ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம்? பணமழை கொட்டித்துன்னு பார்த்தோம் இல்லையா? ஏன் பணமழை கொட்டித்துன்னா அது அவருக்காக வேண்டலை, இன்னொருத்தர் கஷ்டப்படுறாரேன்னு தாயாரை கண்ணு திறக்க சொன்னார். இதே தான் ஆதிசங்கரரும் பண்ணார். நமக்காக எந்த பிரார்த்தனை பண்ணக்கூடாதான், அடுத்த வாழ்க்காக பண்ணால் அது நியாயமான பிரார்த்தனை, உடனே கண் திறப்பலாம். அதுக்கு தான் நம்ம நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனையெல்லாம் பண்ணுறது. எல்லோரும் நல்லா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும்னு எல்லோரும் க்ஷேமமாக இருப்போம், நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே கூடாதான். கூட்டு பிரார்த்தனை இதுக்கு தான் இந்த ப்ராசஸ் வந்தது. இன்னொருத்தருக்காக நம்ம வேண்டினா கண்டிப்பாக அவளோட காரியம் கண்டிப்பாக நடக்குமா அப்படி சொல்கிறா. சரி, இந்த ஸ்லோகத்தை ரொம்ப அருமையான ஸ்லோகம். வாங்க, இந்த ஸ்லோகம் சொன்னால் பதவி உயர்வுகள்லாம் வருமா? அது என்ன ஸ்லோகம் வாங்கோ பார்க்கலாம். ஸ்ரேயஸ் காமா கமல நிலையே சித்திரமாம் நாயவாசா சூடாபீடம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தः சத்ரச்சாயா சுபகசிரச சாமராஸ்மேரபார்ச்வாः ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதா ஸ்ரக்விதः சஞ்சரந்தி. இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ரொம்ப அழகழகாக சொல்லியிருக்கு. உண்மையிலே இவரை தவிர மறுபடியும் சொல்கிறேன், யாராலையும் இந்த மாதிரிலாம் கற்பனை பண்ண முடியாது. அதாவது உயர்ந்த பதவி ஸ்ரேயஸை விரும்புகின்றவன் என்ன பண்ணணும்? நான் சௌக்கியமாக இருக்கணும், ஸ்ரேயஸாக இருக்கணும், எல்லாரும் என்னை புகழணும், ஒரு ராஜா மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னா நம்ம நினைப்போம்ல. தப்பு இல்லையே, மதிப்பு மரியாதையுமே இருக்கணுன்றது ஒரு பெரிய தப்பா? தப்பே கிடையாது. அதுக்கு நம்ம வந்து கண்ட வழியெல்லாம் போகாத த்ரூ ப்ராப்பர் சேனல், ஒரு ஒரு வகையாக ஒரு நிலை ஒரு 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 முறையான ஒரு வழியை பின்பற்றினா கண்டிப்பாக நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? அந்த முறையான வழி என்ன அப்படின்னா என்ன பண்ணணும்? வேதத்தின் அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு பாருங்க. ஸ்ரேயஷ்காமா கமல நிலையே சித்திரமாம் நாய வாச்சாம். அதாவது உயர்ந்த பதவி ஸ்ரேயஸை எவன் விரும்புகிறானோ, கமல நிலையே அம்மா தாமரை பூவில் இருப்பவளே, வேதத்தின் தலையில் எந்த திருவடி இருக்கோ அந்த திருவடியை நான் தியானம் பண்ணணுமா. அப்படி நீ தியானம் பண்ணி அதை சித்திடுத்து சிக்கி சித்தி ஆயிடுத்து அப்படின்னா என்ன ஆகுமா? சத்ரா சாயா சுபக சரச சாமர ஸ்வேர பார்ஷ்வா ஸ்லாகா சப்த ஸ்ரவணமுதிதா ஸ்ரக்வினை சஞ்சரந்தி. திடீர்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் the second. இப்போ நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம், சுமாராக சாதாரண லெவலில் இருந்திருப்பா, திடீர்னு பார்த்தா அவளுக்கு நிறைய கார் முன்னாடி போகும். ஒரு பையன் ஐஏஎஸ்ஸே படிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, பன்னெண்டாவது படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, நம்மளே அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம்.
ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நிஜமாக படிப்பை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேறு வந்துட்டான்னா அவன் வரும்போதே இப்போ முன்னாடி காருன்னு பின்னாடி காரு பாருங்க. கோவிலுக்கெல்லாம் போனால் முதல் தரிசனம் நம்மளே பார்க்குறோம்ல, எல்லாருக்குமே தியானம் பண்ணியிருப்பான் போல இருக்கு அவனா லக்ஷ்மியை, மகாலட்சுமியை. சரி, இந்த லக்ஷ்மியை தியானம் பண்ண என்ன நடக்கும்னா விண்குற்ற கொ கொடை பிடிப்பாளாம். அதனால் வெண்குற்ற கொடை இப்போ பெருமாளுக்கெல்லாம் கொடுப்பா தெரியும், வெண் கொடை. அதில் இருக்கிறதே தெரியாது பாருங்க, பெரிய கொடை. அதில் நம்ம மட்டும் நின்றுன்னு போவோம், பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள். எப்படி இருக்கும் ஜில்லு ஜில்லுன்னு வெண்குற்ற கொடைன்னா எப்படி எல்லாரும் பார்ப்பா நம்மளை. அது மட்டும் கிடையாதான், சாமரம் வீசுவாளாம். எப்படி இருக்கும் பாருங்க, ரெண்டு பேர் நம்ம சாமரம் வீசினா ஆஹாஹா இந்த சுகமாக நினச்சி பாருங்க, அம்பாலை தியானம் பண்ணால் எவ்வளோலாம் சந்தோஷம் கொடுக்குறான்னு. சரி, சாமரம் தான் வீசுவாளா, விண்குற்றம் கொடை பிடிக்க வைப்பா, சாமரம் வீச வீச வைப்பா. அதுக்கப்புறம் என்ன, எல்லாத்துக்கும் மேலே நம்ம எல்லாத்துக்கும் ஒன்றுத்துக்கு ஆசைப்படுவோம். எதுக்கு? நாலு பேர் நம்மளை புகழணுன்ட்டு. இல்லை, எல்லாரும் என்னை பற்றி அவள் என்ன சொன்னா அப்படின்னு நம்ம கேட்போமா? நம்ம உதவாததாக இருப்போம், இருந்தால் கூட நமக்கு ஒரு அல்ப ஆசை, நம்மளை பற்றி என்ன சொன்னா அப்படின்ட்டு ஒரு புகழ் தான் சந்தோஷம் தானே. புகழுக்கு விரும்பாதவ தான் யாரும், அதை கூட விட்டு வைக்கல. தெரியும் நம்ம பவிஷ் அவளுக்கு நன்னா தெரியும், புகழுக்காக ரொம்ப விரும்புவோன்னு. நாலு பேர் நம்மளை புகழத்துக்கும் இருப்பாளாம் பாருங்கோ. ஆஹாஹா எப்படி இருக்கா பாரு, எப்படியம்மா அழகாக இருக்கா பாரு, என்ன பேசுகிறா பாரு, எவ்வளோ நட, எதையாவது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். எதுக்கு இவன் நம்மள என்ன இப்படி புகழறா, நம்மக்கிட்ட இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு அப்படின்ட்டு நம்மளே நிறைய நினைக்கிற அளவுக்கு நம்ம குவாலிஃபிகேஷனை வளர்த்த விட்டு புகழும் வைப்பாளாம். அது பாருங்க, இதால் யாராலும் இப்படிலாம் பண்ண முடியும், புகழ வைப்பாளாம். அது மட்டும் கிடையாதான், நமக்கு அப்படியே மாலை வேற போடுவாளாம். எப்படி பாருங்க, ஸ்லாகிய சப்திர ஸ்ரவணமுதிதா, புகழ்ச்சி கேட்க வச்சு சந்தோஷப்பட வச்சுட்டு ஸ்ரக்வினக சஞ்சரந்தி, மாலையை அணிந்து நடு ரோட்டில் போகலாமா. ஏன்னா போகிற தப்பு இல்லையே, மாலை அணிஞ்சிட்டு அப்படியே ரோட்டில் போயிட்டு எல்லாரும் பார்ப்பாளாம், பாருப்பா பாருப்பா அவனுக்கு அது தகுதி தாம்மா அப்படின்ட்டு நம்மளே நமக்கும் ஒரு மிடுக்காக இருக்குமா. நம்மளை பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் யாருக்கும் பயப்படாத மாலை போட்டுன்னு போகிறல என்ன அர்த்தம், அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும்ல, அந்த தகுதியெல்லாம் கொடுப்பாளாம். அப்படியே இதையும் தியானம் பண்ணுற மாதிரி இதையும் நினச்சி பாருங்க. இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு நமக்கு வெண்குற்ற கொடை, சாமர வீசுறதுக்கு ஆள், புகழறதுக்கு நாலு பேர், அதுக்கப்புறம் வெற்றி சின்னமாக ஒரு மாலை, அதிலே நடக்க வச்சு இந்த மாதிரிலாம் அழகு நம்மளை யார் பார்ப்பா, யாரால பார்க்க முடியும் நமக்கு இருக்கிற பவிஷுக்கு? மகாலட்சுமி தாயாரை தவிர, பெருந்தேவி தாயாரை தவிர நம்ம மேலே இவ்வளோ கருணை பண்ணுறவா யாராம்? ஆனால் அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய மெயின் காரணம் என்ன தெரியுமா? வேதத்தின் தலையில் எந்த திருவடி இருக்கோ அந்த திருவடியை நம்ம தியானம் பண்ணணும். ஒரு நொடி பொழுதாவது அப்படியே மக்னியமாக ஆயிடணும் மகாலட்சுமி தாயாரேன்னு சுத்த எண்ணம். நான் சொல்கிற மாதிரி பணத்தாசை பிடிச்சி அலையவே வேண்டாம். கடாட்சம் வேற, பணத்தாசை வேற. மகாலட்சுமி கடாட்சம் எல்லாம் தரும். பணம், மனநிறைவு, அழகு, புகழ், கல்வி, செல்வம் என்ன தேவையோ ஆனால் கூடவே வேண்டிக்கணும். தாயே திமிரு இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, எல்லாம் நீ போட்ட பிச்சை தான் அப்படிங்கிறத ஆணி அடித்த மாதிரி எப்பயும் நடிச்சிட்டு இருக்கணும். யாராவது புகழ்ந்தா கூட அதை அப்படியே அவரோட பாதத்தில் சமர்ப்பிச்சிடணும். அம்மா தாயே, நான் எவ்வளோ போஷின்னு எனக்கு நன்னா தெரியுமா, நான் எதுக்கு லாய்க்கின்னு எனக்கு தெரியுமா, நான் எதுக்குமே லாய்க்கி இல்லை, தோ நீ என்னை ஒரு கடாட்சம் பார்த்துட்டம்மா, அந்த கடாட்சத்துக்கு தான் இந்த ப்ரைஸ் கிடைக்கிறது, அதனால் எல்லாம் உனக்கு தாம்மா அப்படின்னு சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போயினா நம்மளை யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கோ இல்லையா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அத்தனை பேரும் அந்த மாதிரி எவ்வளோ புகழ் கிடைச்சாலும் தலையில் அதை ஏற்றிக்காத அப்படியே அதை ஆத்மாவோட பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தா ரொம்ப அருமையாக ஒரு வாழ்க்கை போகும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் நான் என்ன சொல்லுவேன், அதே அரைச்ச மாவு தான். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா அடிங்கோ, ஜெய் மா லக்ஷ்மி அடிங்கோ. ஏன்னா பாருங்க, அவள் கனக மழை பொழிய வச்சுட்டா போன வாட்டி நமக்கு அவ்வளோ புகழ்லாம் கொடுக்க போகிறா. அப்பேற்பட்டவருக்கு நம்ம ஜெய் மகாலட்சுமின்னு போட முடியாதா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா போட முடியாதா? இல்லையா? போடலாம்ல. அது மட்டும் போருமானா போராது தான். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். நீங்கள்லாம் பண்ணிட்டே நல்லா தெரிஞ்சுது. ஆனால் அது பத்தாதே, நாலு பேர் பார்க்கணும் இல்லையா? கலியுகத்தோட அமைப்பே எப்படி அப்படின்னு கேட்டால், நித்தியமும் ஒரு கவலையும், காரணமே இல்லாத கலக்கமும் கவலையும் வியாதியும் மன கஷ்டமும் சோர்வும் ஒரு பயமும் இனம் புரியாத பயமும், இப்படி தான் நம்மளை கலிபுருஷன் வச்சிருக்காரு. பயத்தில் தான் வச்சிருக்காரு. அதனால தான் நிறைய பேர் கோவிலுக்கு போகிறது பயத்தினால போகிற, நல்லபடியாக இருக்கணும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எத்தனையோ விதமான வியாதிகள், பேர் தெரியாத வியாதியெலாம் வருது. நிறைய வாழ்க்கையில் வாகனத்தில் போகிறவாலாம் ஒழுங்காக சேஃபாக வரணுமேனு ஒரு கவலை, இந்த மாதிரி பலவிதமான ஒரு கவலைகள் நிறைஞ்சு தான் நம்ம வாழ்க்கை இருக்குது இல்லையா? ஸோ இதனால் நம்மளால் என்ன பண்ண முடியும் சொசைட்டிக்கு அப்படின்னு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது பெரியவாள், இந்த மாதிரி மகனியர், வேதாந்த தேசிகர் மாதிரி மகனியர் சொன்னதை நம்ம சொல்லி கேட்காத வாளுக்கு கேட்க வச்சா அது மூலியமாக அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும். அது நம்மளும் இது கூட ஒரு இன்டைரக்டாக நம்ம பண்ணுற ஒரு விஷயங்கள் தானே ஆற்றுல உக்காந்து. ஸோ நாம் இப்படி பண்ணும்பொழுது நீங்களும் தெரிஞ்சவாளுக்கு, எத்தனையோ பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவா, ஏன்னா ஆன்மீகத்தை விரும்பாதவா யார், நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும், அவளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். சப்ஸ்கிரிப்ஷன் எதுக்குன்னு கேட்டால் யூடியூப்பில் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் தங்கு தடை இல்லாத எல்லாருக்கும் போய் சேருமா. அதனால தான் சொல்கிறது, வேறு எதுக்கும் கிடையாது. அதனால் எல்லாருக்கும் அமைச்சு எல்லாரையும் இந்த சேவையில் பங்கெடுத்து எல்லாரையும் சந்தோஷமாக ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஆக்க வேண்டியது நம்ம ஆத்ம நம் நண்பர்களோட கடமை இல்லையா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. எல்லாருக்கும் அனுப்பி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண வைங்கோ. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.